பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்து இயேசுக்குள் சந்தோஷமாக இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் கூட தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட பேச நினைக்கிற வார்த்தை அது சங்கீதம் 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது சமாதானத்தை அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறாரா? அவருடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு அருள போகிறாரா? ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் சொல்கிறீங்களா, நீண்ட காலமாக ஒரு காரியத்தை குறித்து நான் காத்து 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 என்னோடய மனமெல்லாம் சோர்ந்து போயிருக்கு, இன்னும் நான் எதற்கு காத்திருக்கணும்? ஒவ்வொரு நாளும் நான் என்னுடைய பலன் இழந்து போய் கொண்டிருக்கிறேனே, எது வரைக்கும் என்னுடைய விசுவாசத்தை காத்து கொள்வது, எது வரைக்கும் நான் நம்பிக்கையாக இருப்பது, இந்த காரியம் என் வாழ்க்கையில் நடக்கலையேன்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், பலனற்று போயிருக்கலாம். ஒரு காரியம் இன்னும் என் வாழ்க்கையில் நடக்கலையே, இன்னும் நான் எது வரைக்கும் போராடுவது என்று சொல்லி நீங்கள் உள்ளத்துக்குள்ளே சோர்ந்த நிலைமையில், சோர்ந்து போன நிலைமையில், பலனற்ற நிலைமையில் நீங்கள் காணப்படலாம் பிரியமானவர்களே. ஆனால் ஏசப்பா சொல்கிறாரு, பலன் இல்லாதவருக்கு பலனை கொடுக்கிற ஆண்டவர், சத்துவம் இல்லாதவருக்கு சத்துவத்தை கொடுக்கிற ஆண்டவர். உங்கள் மனநிலை சோர்ந்து போயிருக்குதா? ஏசப்பா தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிமித்தமாக உங்களை தேற்றுவார். அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் கேட்ட மாத்திரத்திலே உங்களுடைய ஆவி உயிர்ப்பிக்கும், உங்களுடைய ஆத்மா உயிர்ப்பிக்கும், உங்களுடைய சரீரத்தில் ஒரு புது பலன் உண்டாகும். ஏன்னா அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாமே உண்மையுள்ளது, சத்தியம் உள்ளது. அவருடைய வாக்குத்தத்தத்தினால உங்களை தேற்ற போகிறார். ஒருவேளை நீங்கள் சொல்கிறீங்களா, எனக்கு பயமாக இருக்குது. ஏசப்பா சொல்வார், பயப்படாதே, நான் உன் கூட இருப்பேன்னு வாக்கு கொடுப்பாரு. ஒருவேளை நீங்கள் சொல்கிறீங்களா, நான் தனிமையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, யாருமே எனக்கு இல்லையே அப்படின்னு நீங்கள் கலங்குறீங்களா? ஏசப்பா சொல்கிறாரு, நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்க போகிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லுவார். இப்படி உங்களோட நிலைமைக்கு ஏற்றவாறு அவர் உங்களை தேற்றுவார். எது வரைக்கும் நான் காத்திருப்பது நீங்கள் சொன்னீங்கன்னா, இன்னும் நான் எதற்கு காத்திருக்கணும்? இயேசுதான் என்னோட நம்பிக்கைன்னு ஒரு பக்தன் சொல்லுகிறாரு. அவர் மேலே நீங்கள் நம்பிக்கை வைத்து அவரோட வாக்குத்தத்தத்தினால நீங்கள் தேற்றப்படக்குள்ளோ கர்த்தரை நீங்கள் துதிக்க முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு பலன் இல்லாத நிலைமையில நீங்கள் காணப்பட்டால் ஏசப்பாவோட வார்த்தை, உங்களோட உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் தருகிற வார்த்தை, அவருடைய வாக்குத்தத்தம் உங்களை தேற்றப் போகிறது. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஜெபிக்கிறீங்களா? இந்த வாக்குத்தத்தத்தின் மேலே விசுவாசம் வைங்க. அவர் பெலன் இல்லாததுக்கு பெலன் கொடுக்கிற ஆண்டவர். அவருடைய சமாதானத்தால் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நாளின் வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, பெலன் இல்லாதவருக்கு பெலனை கொடுக்கிற தேவன் அப்பா, சத்துவம் இல்லாதவருக்கு சத்துவத்தை அருள செய்கிற ஆண்டவர் அப்பா. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு பெலனை கொடுப்பீராக, சத்துவத்தை கொடுப்பீராக. இந்த வாக்குத்தத்தத்தினால் அவர் இருதயம் தேற்றப்படட்டும் அப்பா. அவர் எது வரைக்கும் காத்திருப்பது என்று சொல்லி உள்ளுக்குள்ள கலங்கி இருக்கிறாங்க, சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. இன்றைக்கு உங்களுடைய வசனமானது அவர்கள் இருதயங்களை தேற்றட்டும், அவர்கள் இருதயங்களை ஆறுதல் செய்யட்டும் அப்பா. அற்புதமான காரியத்தை உங்களுடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில செய்து அவர்களை மகிழ பண்ணுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.